Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு ஹாலிடே சண்டே அப்படிங்கிறதுனால எல்லாருமே வீட்டில் வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்தியாவே கொண்டாடக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். நாளைக்கு நமக்கு ராமர் அயோத்தியில வந்து ராமரினுடைய சிலை பிரதிஷ்டை ஐநூறு வருடங்களுக்கு பிறகு நமக்கு ராமர் திரும்பவும் அந்த ஆலயம் கிடைத்திருக்கிறது. அந்த கொண்டாட்டத்துல இன்னைக்கும் நமக்கு நிறைய சந்தோஷங்கள் உண்டு. நாளைக்கு ராமரினுடைய அயோத்திய கோவில் திறப்பு அப்படின்னா கூடயும் இன்னைக்கு அந்த ஒரு ஃபெஸ்டிவ் மோட் எங்கே பார்த்தாலும் ஸ்ரீராமனினுடைய அந்த நாமமும் எல்லா விதமான ராமாயணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான உபன்யாசங்களும் எல்லாமே நம்ம கேட்டுட்ருக்கோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு சந்தோஷத்தோட இன்னைக்கு சுப தினத்துல நம்ம ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். இன்னைக்கு என்ன கிரக நிலைகள்ல எந்த மாற்றமும் இல்லை. சந்திரன் வந்து ரிஷபத்துல தான் இருக்கிறாரு. ஸோ இன்றைக்கும் மேஷராசி நேயர்களுக்கு குடும்ப ஒற்றுமை, சந்தோஷம் எல்லாம் இருக்கும். ஃபேமிலியோட ஒரு அவுட்டிங் போகிறது, இந்த மாதிரியான ஒரு சந்தோஷங்கள் நிறைந்த ஒரு நாளாக மேஷராசி நேயர்களுக்கு அமைந்திருக்கிறது. இன்று மனதிற்கு இனிமையான நாள். ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். மற்றும் இன்றைய நாளில் பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் நன்மைகளும் லாபங்களும் கிடைக்கும். இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய ஞாயிற்றுக்கிழமையான இன்று கருடனுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். மேலும் கோதுமை தானம் செய்வது சிறப்பு. ரிஷபராசி நேயர்கள், இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். சந்திரன் ராசியில் இருப்பதனால் நேற்று இருந்த அளவு இன்று மனக்குழப்பங்களோ மன கிளேசங்களோ இருக்காது. புதிய நண்பர்கள், புதிய நண்பர்கள், புதிய மனிதர்களின் அறிமுகங்கள் இது அனைத்தும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பழைய கடன் பாக்கிகள் வசூல் செய்வது மற்றும் புதிய கடன் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு திருப்திகரமாகவே அமைகிறது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவே இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் மன சந்தோஷமும் மன நிம்மதியும் கிடைக்கும். இன்று ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் மேம்பாடுகளும் உண்டு. பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையான இன்று அன்னதானங்கள் செய்யலாம். ஆலயங்களுக்கு இன்று பால் அபிஷேகம் செய்வது நல்ல ஒரு பலனை தரும். மிதுன ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று முகூர்த்த நாளாக இருப்பதனால் இன்று ஒரு சிலருக்கு வீடுகளில் சுப முகூர்த்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகங்கள் கைகூடக்கூடிய நாளாகவும் அமைகிறது. குறிப்பாக இன்று திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு யோகமான நாளாக அமைகிறது. இன்று வியாபாரத்தில் நல்ல லாபங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். ஆரவாரம் இல்லாத நாளாகவும் அமைகிறது. இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு பெண்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகள் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் பண விவகாரங்களுக்கு இன்று நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் உச்சபலம் பெற்று லாபத்தில் இருப்பது கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கடகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றியும் உண்டு. இன்று கடகராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். விநாயகர் ஆலய வழிபாடுகளும் மற்றும் அன்னதானங்களும் இன்று சிறந்தது. அரிசி தானம் செய்யலாம் ஆலயங்களுக்கு. சிம்மராசி அன்பர்கள், ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரியன் சிம்மராசி நேயர்கள் இன்று கோதுமை தானம் செய்யலாம். உடல் ஆரோக்கியம் மேன்மையை தரும். இன்று பெற்றோர்களுக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். சிம்மராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் வீடு சம்பந்தப்பட்டது, சொத்து விவகாரங்கள் இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் தேங்காய் மாலை சாற்றுவதும் நீங்கள் பிரார்த்தனைகள் கைகூடக்கூடிய நாளாக அமையும். கன்னிராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு விதமான குழப்பங்கள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மனதிற்கு சற்று நெருடலாகவே அமைகிறது. இன்று பல மாதங்களாக இருந்து வந்த மன சோர்வு நீங்கும். குடும்பத்தில் ஒற்றுமையை பார்க்கலாம். பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று மன ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். துலாம் ராசி நேயர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த கஷ்டங்களும் விலகும். மனதிற்கு நிறைவான நாளாக அமைகிறது. இன்று காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. இன்று சுப முகூர்த்த நாளாக இருப்பின் ஒரு சிலருக்கு குடும்பத்தில் திருமண யோகங்கள் கைகூடும். சித்திரை மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குழப்பங்களும் தீரும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வது கிரக தோஷங்களிலிருந்து விலகல் கிடைக்கும்.
விருச்சிக ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனபாரங்கள் குறையும். புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியை தரும். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்கள் மற்றும் நண்பர்களிடையே இருந்து வந்த மன வேற்றுமைகள் மாறும். இன்றைய நாளில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளும் தீரலாம். ஒரு சிலருக்கு பிரயாணங்கள் முடிவாகும். இந்த பிரயாணங்கள் சுமூகமாகவும் மற்றும் உங்களினுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. திருமண யோகங்கள் கைகூடும். இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய திருமண தோஷங்களும் திருமண தடைகளும் விலகும். தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கையில் திருப்தியும் பிரிந்த குடும்பங்களும் ஒன்று சேரும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மன வேற்றுமைகள் மாறும். இன்று ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கைகூடும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாகவே அமைகிறது. மனதிற்கு திருப்தியான நாளாகவும் அமையும். இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். இன்று காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் தனுசு ராசி நேயர்களுக்கு பெற்றோர்களால் நல்ல ஒரு லாபங்களும் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். குலதெய்வ வழிபாடுகள் சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பெண்களுக்கு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. இன்று இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் தீரும். இன்றைய நாளில் காலை வேளையில் நீங்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது நல்லது. இன்றைய நாளில் மகர ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் உதவி உண்டு. கும்பராசி நேயர்கள், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். இன்றைய நாளில் பெரிதளவுக்கு எந்த விதமான மனபாரங்களும் இல்லை. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. இன்று புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் குடும்பத்திற்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் உண்டு. புதிய வியாபார முன்னேற்றத்தை தரும். வியாபாரத்தில் நல்ல லாபங்களையும் பெறலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். இன்று குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகளுக்கு நல்ல ஒரு தீர்வை காணலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். பண விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் ராகு காலத்தில் எல்லை தெய்வ வழிபாடுகளும் செய்யலாம். எல்லை தெய்வ வழிபாடுகளுக்கு இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களுக்கு தீர்வுகள் உண்டு. பைரவருக்கு தீபம் ஏற்றுவது மேலும் நல்ல ஒரு சிறப்பு பலனை தரும்.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். சனி பகவானினுடைய அந்த பொதுவான குணங்கள், சனி பகவானை பற்றி பொது தகவல்கள், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ இந்த சனி பகவானை பற்றி ஒரு சிறப்பாக நம்ம சொல்லணும்னா, ராமபிரானை பற்றி நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம சொன்னோம். நாளைக்கு அயோத்தியில ஸ்ரீராமரினுடைய ஆலயம் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம அந்த கோவிலை வந்து பார்க்க போகிறோம். என்ன ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும் இல்லையா? நாம் இந்த கலிகாலத்தில் நம்ம இருக்கக்கூடிய இப்பிறவியில் நம்ம வா நம்ம வாழக்கூடிய இந்த டைமில் நம்ம அதை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் எத்தனை புண்ணியத்தை நம்ம செஞ்சுருக்கணும். சரி, அந்த ராமபிரானினுடைய ஜாதகத்தில் சனி பகவானினுடைய பங்கு என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். ஸோ ராமரினுடைய ஜாதகத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி வந்து துலாத்தில் இருப்பார். ராமருக்கு வந்து முக்கால்வாசி எல்லா கிரகங்களுமே உச்சமாக இருக்கும். புதன் மட்டும் சூரியனுடைய சேர்ந்து இருப்பார் அவர் ஜாதகத்தில். செவ்வாய் வந்து உச்சபலம் பெற்றிருப்பார், சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருப்பாரு, சனி பகவானும் உச்சபலம் பெற்றிருப்பார். இப்போ பொதுவாக அவர் வந்து கடக லக்ன ஜாதகம் தான். ஸோ லக்னத்திலேயே சந்திரனும் குருவும் இருக்கிறாங்க. ஸோ சந்திரன் வந்து சொற்சேத்திரம், அவருடைய சொந்த வீட்டில் இருக்காரு. புதனும் அவருக்கு வந்து உச்சபலம் பெற்றிருக்க மாட்டாங்க. ஸோ சந்திரன் குருவுடன் சேர்ந்து லக்னத்துல இருக்காங்க, கடக லக்ன ஜாதகம். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ஸோ இந்த ஏழு குடைய சனி வந்து துலாம் ராசியில இருக்கிறார். ஸோ நாலாம் இடத்துல அவருக்கு வந்து சனி இருக்கிறார். ஸோ இந்த சனியின் பங்கு என்ன ராமரினுடைய ஜாதகத்துல அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, லக்னத்துல இருந்து நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால அவருக்கு கிடைத்த ஃப்ரெண்ட்ஸு, அவருக்கு கிடைத்த பந்தங்கள் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் வந்து அவருக்கு மிகப்பெரிய எதிரி. ஆனால் ராவணனுடைய தம்பி விபீஷணன் அவ்வளோ ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக அவருக்கு இருந்தார், குகன். அதே மாதிரி அவர்களுக்கு அவர் சனி பகவானினுடைய ஸ்தானம் நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது அவருக்கு மிருகங்களாலும் பறவைகளாலும் அவருக்கு நிறைய நட்புகள் கிடைச்சது. அணிலிருந்து, வானர சேனையிலிருந்து, ஜடாயுலிருந்து, இப்படி பறவைகளும் மிருகங்களும் அவருக்கு எப்படி வந்து உறுதுணையாக இருந்தது அப்படிங்கிறதுக்கு அந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை வந்து நாம சொல்லலாம். அதே போல அவருக்கு வந்து ஆஹ் களத்திர ஏழாம் இடத்தில் செவ்வாய் உச்சபலம் பெற்றிருந்தார் மகர மகரத்தில். அந்த ஏழு குடைய சனி நாலாம் இடத்துல அவருக்கு இருக்கும் பொழுது ஆஹ் ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதியான சனி பகவான் அவர் ஜாதகத்துல. ஸோ அவர் வந்து ஒரு ராஜ பரம்பரையில இருந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்தார், சீதை, ஜனகனினுடைய மகள். ஆஹ் ஒரு பெரிய அரச குடும்பத்தை சார்ந்தவள் தான் அவருக்கு மனைவியாக அமைந்தது. பட் நல்ல குடும்பம், நல்ல மனைவி எல்லாம் இருந்தும் கூட அவரால் அவர் பிள்ளைகளை அவர் பார்க்கவே இல்லை. அவர் மனைவியோட அவர் நல்ல ஒரு சுமூகமான ஒரு ஒரு குடும்ப இது அவர் வாழவே இல்லை. ஐந்து குடைய செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்ததுனால ராமருக்கு வந்து லவனையும் குச்சனையும் அவர் பார்க்கவே இல்லை. இப்போ மனைவி கர்ப்பமாக இருக்கும் பொழுதே அவள் போயிட்டாள் இல்லையா, அவரை விட்டுட்டு போறா. அப்போது அந்த புத்திர தோஷம் அப்படிங்கிறத விட புத்திர சந்தானம் இருந்தும் கூட அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் அவருக்கு கிடைக்கல அப்படின்னு தான் நம்ம அந்த இதில் வந்து நம்ம சொல்லணும். குருச்சந்திர யோகம் இருந்தது அவருக்கு, சந்திரமங்கல யோகம் இருந்தது, எல்லாம் இருந்தும் கூட ராமபிரானுக்கு வந்து குடும்பத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து அவருக்கு இல்லை. ஸோ குடும்பக்காரகன் அவர் வந்து கடக லக்னம், ரெண்டு குடைய சூரியன் வந்து அவருக்கு பத்தாம் இடத்துல இருந்தது, உச்சபலம் பெற்றுதான் இருந்தது. ஸோ அவரும் ஒரு பெரிய ராஜவம்சத்துல தான் வந்தார். ஆனால் அவருக்கு வந்து சூரியன் சனி வந்து நேர் பார்வையில இருந்தாங்க. மேஷ ராசியில சூரியன் இருந்தார், ஏழாம் இடத்துல சூரியன்ல இருந்து பார்க்கறச்சு அவருக்கு சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்தார். ஸோ இந்த மாதிரி அசுப கிரகங்களினுடைய பார்வை அவருடைய ஜாதகத்தில் வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு நல்ல குடும்பம் எல்லாம் இருந்தது, ஆனால் அதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் அவருக்கு அமையவில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ சனி பகவானினுடைய ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லும் பொழுது துலாம் ராசியில் உச்சபலம் பெற்றிருந்தது சனி பகவான் அவருக்கு. ஆனால் அந்த சனி பகவானால் அவருக்கு நன்மைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவருக்கு நல்ல நட்புகள் கிடைத்தது, பந்தங்கள் இருந்தது, அந்த பந்தங்கள் எல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருந்தன. ஆனால் குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் தன்னுடைய தகப்பனாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், பிள்ளைகள், தான் பெற்ற பிள்ளைகளாக இருக்கட்டும், இவர்களால் அவருக்கு சௌக்கியமே கிடையாது. ஸோ சனி பகவான் பாருங்க, அவருக்கும் இது ஏன் நடந்தது, ச ஏன் வந்து ராமர் வந்து ஒரு கடவுளாக தெய்வ பிறவிதான் மனித பூலோகத்தில் அவர் மானிட பிறவியாக இருந்தார், இது ஏன்? அப்ப சனி வந்து என்ன சாபம் அவருக்கு இருந்தது, சனியினால் அவர் ஏன் வந்து மனைவி மக்களை விட்டுட்டு இருந்தார் அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு சுபதினம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்தித்ததுல மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.